ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கீழத்தைய கல்வி தத்துவம். இந்த மேலத்தைய கல்வி தத்துவம் எப்படி பிரபலியமானதோ அது மாதிரி கீழத்தைய கல்வி தத்துவமும் பிரபலியமானது. மேலத்தைய கல்வி தத்துவவியலாளர்களாக அல்லது தத்துவ ஞானிகளாக வந்து ஆஹ் முக்கியமாக நிறைய பேர் நிறைய பேர் தோன்றிருக்காங்க. ஆனாலும் வந்து எல்லாரையும் பார்க்க வேண்டிய ஒரு தேவைப்பாடு இல்லை. ஆஹ் சில முக்கியமான நபர்களை மட்டும் ஆஹ் பார்த்தா போதும். உங்களுக்கு தெரிஞ்ச மேலத்தைய கல்வி தத்துவவாதிகளை சொல்லுங்க பாப்போம். உங்களுக்கு தெரிஞ்ச பேசுறவங்க தானே. உங்களுக்கு தெரிஞ்ச மேலத்தைய கல்வி தத்துவவியலாளர்கள் சொல்லுங்க பாப்போம். Okay, Plato, John Dewey. Okay பாருங்க, ஜோன் டூயி வருவாரு. அதே மாதிரி பிளேட்டோ, அதே மாதிரி சோக்ரட்டிஸ், அதே மாதிரி John Dewey, Aristotle, Jean Jacques Rousseau, அது மாதிரி கார்ல் மார்க்ஸ், இப்படி நிறைய பேர் வருவாங்க. நிறைய பேர் கார்ல் மார்க்ஸ், நம்ம கார்ல் மார்க்ஸ், அதே மாதிரி பெஸ்டலோசி முக்கியமான ஒரு ஆள்.
பெஸ்டலோசி. ஆஹ் இப்படி ஜூலியஸ் நியரரையும் ஒரு முக்கியமான ஆள் தான் ஜூலியஸ் நியர். ஜூலியஸ் நியரரே. அப்ப இப்படி மேலத்தே கல்வி தத்துவ முக்கியமானவர்களாக இவங்களை பார்க்கலாம். ஆஹ் அதே மாதிரி இன்னொரு ஆளு சொல்றாரு, அந்த நிறைய பேர் இருக்காங்க, அதுல இன்னொரு ஆளையும் சொல்றா இருந்தா இந்த பவுலோ பவுலோ பிரேயர். இது மேலத்தே கல்வி தத்துவவாதிகள் ஞானிகள். அதே இது கீழத்தே கல்வி தத்துவ ஞானிகள் உங்களுக்கு தெரிஞ்சது சொல்லுங்க பாப்போம். இலங்கையில யாரு யாரு? இலங்கையும் கீழத்தே நாடு. அப்ப கீழத்தே தத்துவவாதிகளாக இலங்கையை சேர்ந்தவர்கள் வருவாங்க. யார் யார் இலங்கையில யார் யார்? சி டபிள்யூ டபிள்யூ கண்
ஆறுமுக நாவலர்.
ஓகே ஆறு மூணு நாவலர். Okay, C W W Kannangara, Seelasri Arumuga Navalar, Arumuga Navalar. வேற இலங்கையை சேர்ந்தாக்கள்? விபுலானந்தர் இலங்கை இந்தியாவா? சுவாமி விபுலானந்தர் இலங்கையை சேர்ந்த ஜிபி மலலசேகர. அதே மாதிரி கிருஷ்ணமூர்த்தி வருவாரு. சாரி, கிருஷ்ணமூர்த்தி இந்தியா. ஓகே, இதை தாண்டி முக்கியமா இன்னும் பிரபலியமான இந்தியாவில் சொல்றா மகாத்மா காந்தி.
மகாத்மா காந்தி, அதே மாதிரி ரவீந்திரநாத் தாகூர், அடுத்து மாவோ சேதுங், இவர் இந்தியாவில். மாவோ சேதுங் இந்த நாட்டை சேர்ந்தவர்,
சைனா.
உம் சீனாவை சேர்ந்தவர் மாவோ சேதுங். இப்படி இன்னும் அரவிந்தர் எல்லாமே இருக்காங்க. இப்படி முக்கியமான கீழத்தைய கல்வி தத்துவவாதிகளாக வந்து அடையாளம் காணப்படும். இதுல இப்ப என்னத்துக்கு ஆட்களை பார்க்கோம், இதுல என்ன கேள்வி கேட்கலாமா அப்படின்ட்டு யோசனை வரலாம். இதுல வந்து கேள்வி கேட்கக்கூடிய வாய்ப்பு வந்து குறைவுதான். ஆனாலும் கேள்வி கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு, இல்லைன்னு இல்லை, ஒரு பத்து வீதம் இருபது வீதம் வாய்ப்பு இருக்கு. எப்படி கேட்கலாம்? இப்ப மேலத்தைய கல்வி தத்துவவாதிகள் உள்ளடங்காத நபர் எது? பிளேட்டோ, சோக்ரட்டிஸ், ஜோன் டூயை தந்துட்டு அங்கால டாக்டர் ஜி பி மல்லலசேகரை தந்துடலாம். அப்ப இப்படி என்ன செய்யலாம்? இல்லாட்டி மாவ சேதுங்க போட்டுடலாம். அல்லது கீழத்தை தத்துவவாதிகள் அடங்காதவர் யாருன்னு ஒரு கேள்வியை கேட்டு அப்படி கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனா வந்து அப்படி கேட்கக்கூடிய வாய்ப்பு வந்து குறைவு. ஆனா கேட்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றபடியால நம்ம தெரிஞ்சு வச்சுக்க வேண்டிய அவசியம் இருக்கு. ஆனா வாய்ப்பு குறைவு, கேட்கக்கூடிய வாய்ப்பு. இவங்களுடைய கொள்கைகள் கேட்கக்கூடிய வாய்ப்பு கூடுதலா இருக்கு. இவங்களுடைய கொள்கைகள் கேட்கக்கூடிய வாய்ப்பு கூடுதலா இருக்கு. அந்த அடிப்படையில் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தத்துவவியலாளர்களும் ஒவ்வொரு எல்லாருடைய கொள்கையும் நம்ம பார்க்க மாட்டோம். சொன்னேன், இந்த இப்ப கிட்டத்தட்ட ஒரு பதினாறு பார்த்திருக்க மேலத்திய தத்துவ ஞானிகளும் கீழத்திய கல்வி தத்துவ ஞானிகளும் சேர்த்து பதினாறு பார்த்திருக்கோம். பதினாறு பேரையும் நம்ம பார்ப்போம் மாட்டோம், பதினாறு பேரையும் பார்க்க தேவையில்லை. அதுலயும் பிரபலியமான ஆட்களுடைய இதுலையும் பிரபலியமான ஆட்களுடைய மாத்திரம் ஆஹ் பார்க்க வேண்டிய தேவைப்பாடு ஆஹ் இருக்கிறது.
ஹலோ எவ்ரிவான், இதுவரைக்கும் எமது BIT TRIGGER YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ச்சியான நோட்டிஃபிகேஷன்ஸ்களை பெற்றுக்கொள்வதற்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.